யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட வெடிபொருட்கள் இன்று மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்ற போதே நேற்று 2 மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டன. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து குறித்த பொருட்கள் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினரால் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது T56 ரக துப்பாக்கி, 2 மகசின், வயர்கள், மருத்துவ பொருட்கள் சிலவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனது உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபரே பொறுப்பு என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்காக உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் தொடர்பில் ராமநாதன் அர்ச்சுனா தனது முகப்புத்தகத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். எனது உயிருக்கு பங்கம் விளைவிக்க முனைவது அரசாங்கம் போலீசார் என்பதை சபாநாயகரிடம் தெரிவித்த போது சபாநாயகர் இது ஒரு நான் சென்ஸ்டாக் என்று நேரடியாக தெரிவித்திருந்தார். இலங்கைக்கு நான் வருகின்ற போது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அது தற்போதைய அரசாங்கம் மற்றும் சபாநாயகர், அது தவிர அரசாங்கத்தின் கைக்கூலியாக செயற்படுகின்ற போலீசார் ஆகியோரால் மட்டுமே நடைபெறும். இந்த விடயத்தை கதைத்த போது சபாநாயகர் எனது சூம் மூலமாக இணைப்பை துண்டித்தது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் பேச அனுமதிக்கவில்லை என தனது முகப்புத்தகத்தில் தெரிவித்துள்ளார்.
நான் இங்க சூம்ல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன், மைக் ஆஃப் பண்ணிட்டேன். அப்ப நான் ஸ்பீக்கருக்கு தெளிவா சொன்னான், நீங்கள் ஆடுற இந்த கூத்துண்ட பலன் நீங்கள் வெகு விரைவில் அனுபவிப்பீங்கள். இவ்வளவு காலமே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. அது எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது இவ்வளவு காலம். இதுல யார் இப்ப இந்த பாதுகாப்புல நிப்பாட்டினா Anura Kumara Dissanayake அரசாங்கம். எதிர்கட்சி என்ன செய்யாதென்றால் இந்த ஆளுந்தரப்பினுடைய காவாலிகள் இருக்கிறார் தானே, ஆளுந்தரப்புகள் சார் ஆளுந்தரப்போட போய் இப்ப நிக்கிற ஒவ்வொரு காவாலிகள் இருக்கணும் தானே, அவர்களுக்கு பயந்தே எதிர்கட்சி போய் கதைக்காது, பொதுமக்கள் சந்திப்பை ஏற்படுத்தாது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் ஏ முபாரக் லஞ்ச ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். 5 லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற முனைந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட தவிசாளர் தற்போது திருகோணமலை நிலாவள்ளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாட்டில் இன்று 24 கேரட் தங்கம் மீண்டும் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,38,700 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,10,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாட்டுக்கு இணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் 24 மணி நேரம் இயங்கும் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 1818 என்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் நடைபெறும் போதைப் பொருள் கடத்தல், விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்திற்குரிய செயற்பாடுகள் பற்றிய சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு பெண் மற்றும் 4 ஆண்கள் உள்ளிட்ட ஐவரே யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒரு ஆணும், 2 கிராம் 150 மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒரு பெண்ணும், 80 மில்லி கிராம் ஹெரோயினுடன் 3 ஆண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி சமுர்த்தி உத்தியோகத்தர் உட்பட 2 பேர் ஐரோப்பா செல்லும் வழியில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கிளிநொச்சி உருத்திரபுரத்தை சேர்ந்த சமுர்த்தி உத்தியோகத்தர் ஆட்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் பெலாரஸ் எல்லையில் அந்நாட்டு இராணுவத்தினரால் சுடப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சமுர்த்தி உத்தியோகத்தருடன் மற்றுமொரு இலங்கையரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவித்துள்ளன. குறித்த இருவரும் பெலாரஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள அடர்காட்டு பகுதியில் விலங்குகள் நுழையும் பகுதிக்குள்ளால் மற்ற நாட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது குறித்த நாட்டு இராணுவத்தினர் அவர்களை சுட்டுக் கொன்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நிறுத்தப்பட்ட பேருந்து மீது பின்னால் சென்ற மற்றும் ஒரு பேருந்து மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் 4 உயிரிழந்துள்ளதுடன் 28 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கதுருவெலவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை மற்றும் ஒரு தனியார் பேருந்து மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த 28 பேர் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிகிச்சை பலனின்றி 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது நாளை முதல் இலவசமாக சொப்பின் பைகள் வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் சொப்பின் பைகளின் விலைகளையும் நாளை முதல் விலைப்பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் சொப்பின் பைகள் வழங்கப்படாது என ஏற்கனவே வர்த்தமானியும் வெளியிடப்பட்டிருந்ததாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப் பொருள் கடத்தல்காரனும் என கூறப்படும் தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்திர பத்தேமவின் 3 நண்பர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25, 21 மற்றும் 28 வயதான வத்தளை, பலியவத்தை, அவரக்குட்டுவ மற்றும் கலகதுவ ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆசிரியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது.
இந்த நிலையில் காப்போது உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போது போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. குறைக்கவும் பொறுப்புள்ள மற்றும் உலகளவில் சிந்திக்கும் குடிமக்களை வளர்க்கவும் இலங்கையின் கல்வி முறையை சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் உள்ள மகாமாயா பெண்கள் கல்லூரியின் மாணவர் நாடாளுமன்றத்தின் தொடக்க அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலை உட்துறைமுக வீதி கடற்கரையில் பெருமளவான சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிய வருகின்றது. இதில் பெருமளவான நண்டுகள் இறந்த நிலையிலும் சில நண்டுகள் உயிருடனும் கரையொதுங்கி வருகின்றன. கடந்த 3 நாட்களாக இந்த சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் தெரியாதென மீனவர்களும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர்.
கட்சிக்கு உள்ளே இருந்து தான் யார் நாங்கள் முதலமைச்சரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம். எங்களுடைய கட்சியில் அங்கத்தவராக இருக்கிறவர் தான் கட்சி என்று நடக்க மாட்டோம். யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாகாணத்திலேயோ எங்களோடு இணங்கி செயல்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவர்களிலே ஒருவர் தான் முதலமைச்சராக நாங்கள் தெரிவு செய்வோம், நியமிப்போம், முன்வைப்போம். ஆகவே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாடு, கட்சியோடு தொடர்புடைய கட்சியினுடைய பங்களிப்பு செய்த இவராவது ஒருவர் தான் எங்களுடைய முதலமைச்சராக பொருத்தமானவரை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம்.